ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இதை ஒட்டியே வந்து சென்னை மாவட்டத்துக்கெல்லாம் வந்து ரீசெண்டாக லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. சென்னை மாவட்டத்தை தவிர வந்து நிறைய மாவட்டத்துக்கும் வந்து ஏகப்பட்ட விடுமுறையை உங்களால் வந்து பார்த்துருக்க முடியும். இப்போ வந்து என்ன ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் மீண்டும் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட 25 மாவட்டத்துக்கு வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ ஒரு வேற லெவலான ஒரு அப்டேட்டும் வந்து கிடச்சிருக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காம இப்போயே வந்து பண்ணிருங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். நம்ம வந்து சொல்லியிருந்தோம் தமிழ்நாட்டில் வந்து வரக்கூடிய நாட்களில் கனமழை தொடரும் சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இப்போ வந்து என்ன நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து தமிழ்நாட்டில் கனமழை தொடரும் சொல்லிட்டு ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 25 மாவட்டத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் மிக கனமழை தொடரும் சொல்லிட்டு வந்து இப்போ வந்து கிடச்சிருக்கு. அதில் வந்து ஃபஸ்ட்டு மாவட்டம் வந்து என்ன மாவட்டம் அப்படின்னா சென்னை தான். ஸோ சென்னையில் பொறுத்த வரைக்கும் வந்து இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல வந்து லீவு கொடுத்துருந்தாங்க. ஆனால் காலேஜ் பொறுத்த வரைக்கும் வந்து விடுமுறை அளிக்கப்படலை. ஆனால் இருந்தாலும் வந்து சென்னையில் மறுபடியும் மீண்டும் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. அப்புறம் வந்து சென்னை, அப்புறம் வந்து திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லிட்டு வந்து இப்போ ரீசெண்டாக தகவல் கிடச்சிருக்கு. அண்ட் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லிட்டு இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஓட ராமநாதபுரம் வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. நீலகிரி மாவட்டம், முக்கியமாக நீலகிரி மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. கோவை மாவட்டம், கோவையை பொறுத்த வரைக்கும் வந்து விடுமுறை வந்து அளிக்கப்படலை. ஆனால் இருந்தாலும் அங்கேயுமே வந்து மழைகள் பெய்து சொல்லிட்டு வந்து இப்போ வந்து நியூஸ் வந்து கிடச்சிருக்குன்னு என்ன சொல்லலாம். அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் அப்படி சொல்லிட்டு இப்போ வந்து ரீசெண்டாக வந்து தகவல் கிடச்சிருக்கு. அப்புறம் வந்து திருச்சி மாவட்டம், தென்காசிலையும் வந்து ரீசெண்டாக ரொம்ப வந்து இப்போ ரீசெண்டாக பள்ளிக்குடியும் விடுமுறை வந்து அளிச்சிருந்தாங்க. பள்ளிகளுக்கு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க சொல்லிட்டு எனக்கு தெரியல, ஆனால் விடுமுறை வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து நெல்லை, குமாரி ஆகிய 25 மாவட்டத்துக்கும் வந்து தமிழ்நாட்டில் தொடர்ந்து வந்து கனமழை வந்து பெய்யும் சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்குன்னு வந்து சொல்லலாம். அண்ட் இதெல்லாம் தவிர வந்து மயிலாடுதுறை மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம், அப்புறம் வந்து புதுக்கோட்டை இந்த மாவட்டத்துக்கும் வந்து வரக்கூடிய நாட்களில் கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு வேற லெவலாக ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நான் வந்து சொன்னது கிடையாது. இப்போ வந்து கரண்ட்டாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்துறபடி நான் வந்து சொல்லியிருக்கேன். ஓகேவா? அவங்க தான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஆர்டிக்கல் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து இந்த மாவட்டத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் வந்து இந்த 25 மாவட்டத்துக்கும் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
இப்போவே உங்களால் பார்க்க முடியும், ஏகப்பட்ட ஸ்கூலுக்குலாம் வந்து இன்னைக்கு வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னு. மோஸ்ட்லி காலேஜுக்கு கொடுக்கல. ஆனால் இருந்தாலும் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி கனமழை பெஞ்சிச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் பள்ளிகளுக்கும் அண்ட் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வந்து அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருந்து இருக்குது. இப்போ நம்ம சொன்ன மாவட்டத்தில் இருந்த கூடியும் வந்து 25 மாவட்டம் இருக்குல்ல, இந்த மாவட்டத்தில் இருந்த கூடியும் வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி இருந்து இருக்குது. நீங்கள் பார்க்குற ஏரியாவில் இருந்து மழை பெய்தா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இருக்கிற ஏரியாவில் செம்மையாக மழை பெய்யுது, ஆனால் விடுமுறை மட்டும்தான் அளிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக வந்து விடுமுறை அளிக்கப்படும். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப்பும் வந்து பண்ணிக்கோங்க. அண்ட் டெலிகிராமில் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம அங்கேயே ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க.